மெட்டாலிட்டி வேர் நைட்டிஸ் நம்மகிட்ட வந்திருக்கு புதுசாக. சூப்பராக இருக்குது குவாலிட்டி, ப்யூர் காட்டனில் போட்டிருக்கோங்க. இதுக்கு பாருங்கள், சைடில் ரோப் வந்துடுது. ரோப் வச்சு நீங்கள் கட்டிக்கலாம். இது கோட் மாதிரி ஒரு பீஸ் இருக்கும். அதை நீங்கள் தூக்கிட்டு பால் கொடுக்குறவங்க பால் கொடுத்துக்கலாம், வேணான்றவங்க அதை மூடிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் ஃபீட் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபீடிங் ஃபீடிங் இல்லாதவங்களும் இந்த நைட்டிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கு. இதை போட்டுகிட்டே நீங்கள் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி சூப்பர் குவாலிட்டியாக வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நம்மள்ட்ட மூணு நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட் பார்த்திங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்ங்க. நம்ம மார்க்கெட் விலையோட ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா மூ இந்த நைட்டி வந்து முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. நம்ம வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். மூணு நைட்டி எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காகவும் கொடுத்துட்ருக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங் வேணுன்றவங்க மூணு நைட்டி நாலு நைட்டி புக் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாகவே ஷிப்பிங் பண்ணிடுறோம். நம்ம வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.